எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் World Wrestling Tamil Channel. நான் உங்கள் ஆனந்த். இந்த வீடியோவில் சம் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் அப்டேட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் Telegram Channel இருக்குது. அதில் ரா, ஸ்மாக்டவுன் நிறைய ஷோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மறக்காமல் வாட்ஸ்அப் டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சர்வைவர் சீரியஸ் இந்த வாரம் மண்டே நைட் ராவுக்கு வந்து அந்த மிஸ்ட்ரி மேன் யாராக இருக்கும், செத்ராலன்ஸா, ஆஸ்டின் தியரியா? ஸோ பலவிதமான குழப்பங்கள் போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ரெண்டு பேரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்ட்ரி மேனோட அந்த பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இணைஞ்சிருக்கு. ரெண்டு பேராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ரூமர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. ஸோ மேபி அது செத்ராலன்ஸா, ஆஸ்டின் தியரியா அப்படின்ற மாதிரி நம்ம ஆல்ரெடி பல முறை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணியாச்சு, அதை விட்டுறலாம். இப்போதைக்கு இந்த வாரம் மண்டே நைட் ராவை பொறுத்த வரைக்கும் LA Knight versus Logan Paul மேட்சுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்ட்ரி மேன் உள்ள வந்து எப்பவும் போல விஷன் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக எல்ஏ நைட் அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடுவார். ஸோ இப்போது அந்த ஃபோட்டோவை பார்த்து ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெகுலேட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ராண்டி ஓட்டனா இருக்கலாம், அப்படி இல்லாத பட்சத்தில் மாண்டிஸ் ஃபோர்டா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெகுலேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ராண்டி ஓட்டன் இந்த ஹைட்டு தான் இருப்பார். ஸோ ராண்டி ஓட்டன் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் இப்படி தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ராண்டி ஓட்டன் திரும்ப வரும்போது அவர் ஒரு ஹீலாக வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் மேபி அந்த டீமில் ராண்டி ஓட்டன் ஜாயின் ஆகலாம். ஸோ ராண்டி ஓட்டன் அந்த மிஸ்ட்ரி மேனாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர், குறிப்பாக ராண்டி ஓட்டனோட ஃபேன்ஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்பெகுலேட் பண்ணுறாங்க. ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா the vision team வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ரெஸ்லருக்கான ஒரு டீம், அதில் இருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யங் சூப்பர் ஸ்டார். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதோட மிஸ்ட்ரி மேன் வந்து பார்த்தீங்கன்னா மாண்டிஸ் ஃபோர்டாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. மாண்டிஸ் ஃபோர்ட் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாண்டிஸ் ஃபோர்ட். ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாகவே அவருக்கு ஒரு சிங்கிள் புஷ் தரலாம் அப்படின்ற மாதிரி WW வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாங்க. ஸோ இப்போதைக்கு அவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்ட்ரி மேனாக கொண்டு வந்து இந்த விஷன் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி WW வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போதைக்கு பிளான் பண்ணுறதா ஒரு ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. மேபி அது மாண்டிஸ் ஃபோர்டாக இருந்தாலும் உண்மையிலே செம்மையாக இருக்கும். ஸோ அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்ட்ரி மேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பீப்புள் அப்படின்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி பிளாக் பீப்புள் அப்படின்னா அந்த ஹைட்டுக்கும் ஸோ அந்த அந்த உடல் கட்டுக்கும் பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாண்டிஸ் ஃபோர்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்பலாம் இல்லை, அதிகபட்சம் ஸோ மண்டே நைட் ரா, குறிப்பாக நெட்ஃப்ளிக்ஸோட first year anniversary Monday night Raw, so ஜனவரி 5ஆம் தேதி நடக்க போகிற மண்டே நைட் ரால அந்த மிஸ்ட்ரி மேன் யார் அப்படின்றது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூவில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த மிஸ்ட்ரி மேன் யாராக இருக்கும்? செத்ராலன்ஸாக இருக்குமா, ஆஸ்டின் தியரியா இருக்குமா, ராண்டி ஓட்டனா இருக்கட்டுமா, மாண்டிஸ் ஃபோர்டாக இருக்கட்டுமா, ஸோ இல்லை வேற யாராவது இருக்குமா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறீங்க.
ஸோ அதுக்கு அடுத்தபடியாக ஏஜே லீயை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்தாங்க. ஸோ ஒரு சில மேட்ச் பண்ணுறாங்க, உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சின்ன பிரேக்குக்கு போயிடுறாங்க. கடைசியாக உமன்ஸ் வார் கேம் மேட்ச்சில் விளாண்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட நெக்ஸ்ட் பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு WWE பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ராயல் ரம்பிள் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி WWE வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஏஜே லீயோட நெக்ஸ்ட் மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ராயல் ரம்பிள் மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மேபி அவங்க வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சீனாவோட கேரியர் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு. ஸோ இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா John Cena வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாரு. ஸோ அந்த மேட்சுக்கு அப்புறம் John Cena தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருவார். இப்போதைக்கு இந்த நேரத்தில் ஜான்சீனாவோட பெஸ்ட்டு 10 மேட்சஸோட ஒரு லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த 10 மேட்ச் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா John Cena வர்சஸ் சிஎம் பங்குக்கு நடந்த மண்டே நைட் ரா பிப்ரவரி 25ஆம் தேதி நடந்த ஸோ ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல வச்சிருக்காங்க. இந்த மேட்ச் தான் ஜான்சீனாவோட கெரியர்ல பெஸ்ட் மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல ஏஜே ஸ்டைல் வர்சஸ் ஜான்சீனாவுக்கு நடந்த ராயல் ரம்பிள் மேட்ச், அதில் தான் John Cena 16 time champion ஆனார். அதுக்கு அடுத்தபடியாக மணி இன் the bank 2011 நடந்த John Cena வர்சஸ் சிஎம் பங்க் மேட்சை மூணாவது இடத்துலையும், நாலாவது இடத்துல John Cena வர்சஸ் டேனியல் பிரையனுக்கு நடந்த சம்மர் ஸ்லாம் மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துலையும், ஸோ அஞ்சாவது இடத்துல John Cena வர்சஸ் உமாகாவுக்கு நடந்த ராயல் ரம்பிள் 2007 நடந்த மேட்சை வச்சிருக்காங்க. ஆறாவது இடத்துல திரும்பவும் John Cena வர்சஸ் ஏஜே ஸ்டைலுக்கு நடந்த சம்மர் ஸ்லாம் மேட்சை வச்சிருக்காங்க. ஏழாவது இடத்துல John Cena வர்சஸ் ஷான் மைக்கேல்ஸ் மேட்சை வச்சிருக்காங்க. எட்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா John Cena வர்சஸ் கோடி ரோட்ஸுக்கு நடந்த இந்த வருஷம் நடந்த சம்மர் ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல John Cena வர்சஸ் த ராக்குக்கு நடந்த ரெசில்மேனியா ஸோ 28 மேட்சை வச்சிருக்காங்க. பத்தாவது இடத்துல John Cena வர்சஸ் எட்ஜ் மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ இதில் John Cena வர்சஸ் ராண்டி ஓர்டனோட மேட்ச் நமக்கு ரொம்ப பிடிச்ச மேட்சஸ்லாம் வைக்கல, ஏன் அப்படின்ட்டு தெரில. ஸோ இதுதான் ஜான்சீனாவோட கரியரில் டாப் 10 பெஸ்ட் மேட்சஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா Saturday night main event pay per வியூவில் ஜான்சீனாவோட கடைசி மேட்ச் பண்ண போது ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் சேலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிடுச்சு. இன்னும் வெறும் 40 டிக்கெட் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்குது. மொத்தமாக 17,414 டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ WW வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டியாக கொடுத்துருக்காங்க. அதில் 17,366 டிக்கெட்டை விற்றுட்டாங்க. இன்னும் வெறும் 40 டிக்கெட் தான். இப்போ நான் இந்நேரம் வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் அந்த 40 டிக்கெட்டும் சோல்ட் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதே சமயம் ஜான்சீனாவோட அந்த ஃபைனல் மேட்ச் அந்த Saturday night main event pay per வியூக்கு பல பேர் வரப்போகிறாங்க. ஸோ நிறைய பெரிய பெரிய லெஜெண்ட்லாம் வரப்போகிறாங்க அப்படின்ற ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக த வின்ஸ் மிக்மேனே வருவார், இல்லை வரமாட்டார் அப்படின்ற மாதிரி பல வகையான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு இந்த நேரத்தில். ஸோ ஜான்சீனாவோட அந்த கடைசி மேட்ச், ஸோ இந்த வாரம் நடக்க போகிற அந்த Saturday night main event pay per வியூக்கு The Rock வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. மேபி அது நடக்குமா நடக்காதா அப்படின்ட்டு தெரியல. இந்த வருஷத்தோட கடைசி சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல லெஜெண்ட் நம்ம எதிர்பார்க்காத பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா WW சர்ப்ரைஸாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேபி ஒருவேளை The Rock வந்து ஸோ அந்த இடத்துல ஜான்சீனாவோட அந்த ரிட்டையர்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக முடிக்கும் போது அந்த இடத்துல ராக்கு, ராண்டி ஓட்டன் பல பேர் வந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜான்சீனாவோட அந்த கடைசி ரிட்டையர்மெண்ட், அந்த ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும், ஸோ The Rock வருவாரா மாட்டாரா அப்படின்றத மறக்காமல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறேங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா 2026 ராயல் ரம்பிளோட பெட்டிங் ஆட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாயிருக்கு. ஸோ 2026 ராயல் ரம்பிள் பேப்பரியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வின் பண்ண போகிறா அப்படின்ற ஒரு பெட்டிங் ஆட்ஸ் இப்போ வெளியாயிருக்கு. இந்த பெட்டிங் ஆட்ஸ் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்க பெட்டிங் ஆட்ஸ், இதுக்கப்புறம் அந்த பெட்டிங் ஆட்ஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலே இருக்கவங்க கீழே போகலாம், கீழே இருக்கவங்க மேலே வரலாம். So first women's Royal Rumble மேட்சை பார்த்துடலாம். அதில் ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பியாங்கா பிளேரர் கரண்ட் ஃபேவராக இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல லிவ் மார்கன், மூணாவது இடத்துல ராக்ஸின் ஃபரைஸ், நாலாவது இடத்துல ஏஜே லீ அண்ட் லைரா வல்கீரியன் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Rhea Ripley, Jade Cargill, Becky Lynch, Stephanie Vaquer அப்படின்னு சொல்லிட்டு பல பேரோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் 5 இடத்துல கரண்ட் ஃபேவராக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பியாங்கா பிளேரா ஃபர்ஸ்ட் இடத்துலையும், லிவ் மார்கன் செகண்ட் இடத்துலையும், ராக்ஸன் ஃபரைஸ் மூணாவது இடத்துலையும், நாலாவது இடத்துல ஏஜே லீ, நாலாவது இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா லைரா வல்கீரியன், அஞ்சாவது இடத்துல ரியா ரிப்ளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு 5-6 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் 5ல கரண்ட் ஃபேவராக இருக்காங்க. ஸோ யார் உமன்ஸ் ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். ஸோ அதே சமயம் மென்ஸ் ராயல் ரம்பிள் மேட்சை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஸோ யார் கரண்ட் ஃபேவராக இருக்கா அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே எதிர்பாராத விதமாக ரோமன் ரெயின்ஸோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. So 2026 Royal Rumble men's Royal ரம்பிளை win பண்ண போகிறது ரோமன் ரெயின்ஸ் தான் அப்படின்ற மாதிரி ரோமன் ரெயின்ஸ் ஃபர்ஸ்ட் இடத்துல கரண்ட் ஃபேவராக இருக்காரு. ரெண்டாவது இடத்துல பிரான் பிரேக்கர் இருக்காரு, மூணாவது இடத்துல சாமி சைன் இருக்காரு, குந்தர் இருக்காரு, ரெண்டு பேருமே மூணாவது இடத்துல இருக்காங்க. நாலாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு, டாமினிக் மிஸ்டீரியோ, அஞ்சாவது இடத்துல LA Knight, the Rock, Logan Paul, Drew McIntyre, Randy Orton அப்படின்னு சொல்லிட்டு டாமியன் பிரீஸ்ட்லேருந்து சிஎம் பங்கோட பேர்லேருந்து நிறைய பேரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதில் டாப் 5ல வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் ஃபர்ஸ்ட் இடத்துலையும், பிரான் பிரேக்கர் செகண்ட் இடத்துலையும், சாமி சைன் மூணாவது இடத்துலையும், குந்தரும் மூணாவது இடத்துல இருக்காரு. நாலாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு, அதே நாலாவது இடத்துல டாமினிக் மிஸ்டீரியோ, அஞ்சாவது இடத்துல The Rock, LA Knight அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ஃபேவராக இருக்காங்க. ஸோ இதில் யார் அடுத்த வருஷம் ராயல் ரம்பிள் வின் பண்ண போகிறா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ மேபி இந்த பெட்டிங் ஆர்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மாறலாம். ஸோ பெட்டிங் ஆர்ட்ஸில் கீழே இருக்கவங்க மேலேயும் மேலே இருக்கவங்க கீழேயும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த பெட்டிங் ஆர்ட்ஸ் அப்படியே நடக்குமா நடக்காதா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த வருஷம் ராயல் ரம்பிளை யார் வின் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தையும் மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் Telegram Channel இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.